13000 13000 13000 13000 13000 50 50 70 ஓகே ஓகே ரேட் 50 ஓடி 50 ஓடி 50 13000 50 2 ரூபாய் 50 50 10000 1000 ரூபாய் 2 ரூபாய் 2 ரூபாய் 2 மார்க்கே 2 மார்க்கே 220 225 225 3 3 மார்க்கே 3 மார்க்கே 3320 320 13320 400 1 400 2 பா நான்கே பாத்து நாலு வந்த பதிமூணு நாலு வந்த ರಮೇಶ ನೋಡಪ್ಪ ಅದು ಮಕ್ಕಳ ಹದಿಮೂಡ ಬಾಯ್ ಬೈ ನಾಲ್ಕು ಪಾರ್ಕ್ ಯಾವ ಬೈ ಯಾವ್ ಯಾವ್ ಜಾ ಬೈ ஆமா டபுள் எட் பாயிண்ட் 8 ஐனா 118 ஆமா நான் முன்னே ஜெயிச்சாயிப்பாயா மணி தூக்கிட்டு ஆ ரெ ஊத்திட்டாலே வந்து அட்கம் சிஸ்டமே 13450 ஆமா 50 50 13450 ஃபான்டேஷன் ரன்